வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மாற்ற முயற்சி. ஏப்ரல் 18 முதல் 27ஆம் திகதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி. ஜனாதிபதி உறுதி. யாழ் மானிப்பாயில் 1600 போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த மாணவன் ரயிலில் மோதி உயிரிழப்பு. 3 கோடி பெறுமதியான தங்க பாத்திரத்தில் உணவு சமைத்த சீன பெண். இலங்கையின் எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மாற்ற முயற்சி. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மாற்ற அரசாங்கம் முயற்சிப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அதன் உபத்தலைவர் குசும் சத்தநாயக தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் உபத்தலைவர் குசும் சதாநாயக்க இன்று 3ஆம் திகதி காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று எரிபொருள் நிரப்பு நிலையம் உரிமையாளர்களின் 3% கழிவு கொடுப்பனவு குறைப்பு தொடர்பாக மகஜர் ஒன்றை கையளித்துள்ளதாக தெரிவித்தார். இதற்கிடையில் லங்கா IOC நிறுவனத்தின் விநியோகஸ்தர்களும் எரிபொருள் முன்பதிவுகளை நிறுத்தி வைக்க முடிவு செய்துள்ளனர். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அழுத்தங்கள் காரணமாக ஒரு முன்பதிவுக்கு 35,000 ரூபாய் நட்டம் ஏற்படுவதாக அதன் தலைவர் கோசல விதான ஆராய்ச்சி தெரிவித்தார். ஏப்ரல் 18 முதல் 27ஆம் திகதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி, ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமைய எதிர்வரும் ஏப்ரல் 18ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை பொதுமக்களுக்கான விசேட தலதா கண்காட்சி ஒன்றை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 18ஆம் திகதி பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும், 19ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை நண்பகல் 12 மணி முதல் மாலை 5:30 மணி வரையிலும் தலதா கண்காட்சி நடைபெறவுள்ளது. இது தொடர்பான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று 2ஆம் திகதி கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. 16 வருடங்களுக்கு பிறகு நாட்டின் பௌத்த மக்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மகாநாயக்க தேரர்களுக்கு ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்ததுடன், தங்கள் வாழ்வில் எப்போதாவது ஒரு நாள் தலதா மாளிகையை வழிபட வேண்டும் என்பது இந்த நாட்டின் பௌத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும் என்றும் தெரிவித்திருந்தார். நாட்டில் இழந்து வரும் நாகரிகத்தை மீட்டெடுக்கவும் மத மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்கவும் இந்த வாய்ப்பு உதவும் என்று எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்திருந்தார். யாழ் மானிப்பாயில் 1600 போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது.
சுதுமலையில் 1600 போதை மாத்திரைகளுடன் இருவரை மானிப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். மானிப்பாய் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயந்த குணதிலக்கவின் வழிகாட்டுதலில் சுதுமலை பகுதிக்கு விரைந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் இருவரை வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். இதன் பொழுது இரு வகையினைச் சேர்ந்த 1600 போதை மாத்திரைகளை கைப்பற்றினர். தொடர்ந்து கொக்குவில் பகுதியில் சேர்ந்த 21 மற்றும் 22 வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்களை கைது செய்தனர். பின்னர் மல்லாக்கம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த மாணவன் ரயிலில் மோதி உயிரிழப்பு. அனுராதபுரத்திலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த ரயிலில் மோதி பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாங்கொடை கரித்த கந்த வாயிலுக்கும் கந்தேகொட ரயில் நிலையத்திற்கும் இடையில் 52.5 மைல்கள் அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த மாணவன் எல்பிட்டிய எல்ல வீதியில் வசிக்கும் 16 வயதுடையவரும் சாதாரண தர பரீட்சைக்கு இம்முறை தோற்றவிருந்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. மாணவன் ரயில் தண்டவாளத்தில் தனியாக பயணித்துள்ளதோடு தனது கையடக்க தொலைபேசியின் ஹேண்ட்ஃப்ரீ பயன்படுத்தியுள்ளதாகவும் ரயிலில் ஒலி எழுப்பியும் சத்தம் கேட்கவில்லை என்றும் பின்னால் வந்த ரயில் மோதி இந்த விபத்தை சந்தித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சீனாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தங்க பாத்திரத்தில் உணவு சமைத்து வெளியிட்ட காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த பெண் தனது நண்பரின் தங்க பட்டறையில் 1 கிலோ எடையில் தங்க பாத்திரம் ஒன்றை செய்து வாங்கி அதில் பிடித்த உணவை சமைத்த அதை ஒரு காணொளியாக வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட காணொளியில் அப்பாத்திரம் விற்பனைக்காக தயாரிக்கப்பட்டதாகவும் வாடிக்கையாளரிடம் அனுமதி பெற்றுத்தான் அப்பாத்திரத்தில் சமைத்து காணொளி வெளியிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தங்கம் அதன் சிறந்த கடத்தல் திறனினால் சீக்கிரமாக உணவை சமைக்க உதவுகிறது எனவும் ஆனால் சுவையில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் அப்பெண் தெரிவித்துள்ளார். விற்பனைக்காக வந்துள்ள குறித்த தங்க பாத்திரத்தின் விலை இலங்கை மதிப்பில் 3 கோடிக்கு மேல் என தெரிவிக்கப்படுகின்றது.